நெல்லையில் பாஜகவில் இணைந்த இந்து மக்கள் கட்சியினர். நெல்லையில் இந்து மக்கள் கட்சி மாவட்ட தலைவர் உள்பட நிர்வாகிகள் அந்த கட்சியிலிருந்து விலகி பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்தனர். இந்து மக்கள் கட்சி நெல்லை மாவட்ட தலைவராக இருந்தவர் ஜே வி மாரியப்பன். இவரது தலைமையில் பொருளாளர் முத்துப்பாண்டி, செயலாளர் லட்சுமணன் உள்பட ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் அக்கட்சியிலிருந்து விலகினர். பின்னர் அவர்கள் நெல்லை மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி அலுவலகத்திற்கு சென்று மாவட்ட தலைவர் தயாசங்கர், பொதுச் செயலாளர்கள் முத்து பலவேசம், வேல ஆறுமுகம், மாவட்ட செயலாளர் மேகநாதன் ஆகியோர் முன்னிலையில் பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்தனர்.
இன்றைக்கு இந்து மக்கள் கட்சியோட ஆற்றல் மிக்க தலைவர், மாவட்ட தலைவர் அண்ணன் மாரியப்பன் அவர்கள் நூற்றுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகளோட இன்றைக்கி பாரதிய ஜனதா கட்சியில் தன்னை இணைஞ்சு கொண்டு கொள்ளார்கள். அவரோட பணிகள் வந்து ஏற்கனவே இந்து மக்கள் கட்சியிலே ரொம்ப சிறப்பாக நடத்தி கொண்டு இருந்தாங்க. இன்றைக்கி பாரத பிரதமரோட நலத்திட்டங்களை பார்த்து அந்த ஈர்ப்பில் மற்றும் அண்ணாமலை அண்ணனோட என் மண் என் மக்கள் மூலமாக மக்கள் மத்தியில் இருக்கிற அந்த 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 வரவேற்பெல்லாம் பார்த்து இன்றைக்கி பாரதிய ஜனதா கட்சியில் வரணும். மேலும் அரசியலில் மிக சிறப்பான ஒரு வேலைகளுக்கு பங்களிக்கணுங்கிற அந்த உன்னதமான நோக்கத்தோட இன்றைக்கி பாரதிய ஜனதா கட்சியில் வந்து தன்னையை இணைச்சு கொண்டு கொண்டாங்க. அவர் இந்த பாரதிய ஜனதா கட்சியில் வந்து சேர்ந்ததுக்கு ப Tirunelveli வடக்கு மாவட்டம் சார்பாக நாங்கள் வர வரவேற்கிறோம். மற்றும் அவரோட பணிகள் இன்னும் சிறப்பாக இருக்கும்னு எதிர்பார்த்து அவர் கூட வேலை பார்க்குறதுக்கு ஆர்வலோடு காத்து கொண்டு இருக்கிறோம்.
வணக்கம். நான் நான்காண்டு காலமாக இந்து மக்கள் கட்சியினுடைய மாவட்ட தலைவராக செயல்பட்டு இருந்தேன். அதுலேயும் சிறப்பாக செயல்பட்டோம். அதுவும் நாங்கள் வந்து பிஜேபிக்காக தான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ நம்முடைய வே பாரத பிரதமர் வெண்டாடி வேந்தர் ஐயா நரேந்திர மோடி அவர்களுடைய பல திட்டங்கள் கவர்ச்சிகரமாக கவர்ச்சிகரங்களோட மக்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது. அது மட்டுமின்றி அண்ணாமலையுடைய அண்ணாமலைஜியோட என் மண் என் மக்களோட யாத்திரை மக்களை மிக வெகுவாக கர க சென்றடைந்தது. அதுபோல் மக்கள் எங்களுடைய நெல்லை மாவட்ட இந்து மக்கள் கட்சி நிர்வாகிகள் அனைவருக்கும் சுறுசுறுப்பாக வேலை செய்யக்கூடியவர்கள் அனைவரும் இதில் பயணித்தால் நன்றாக இருக்கும் என்று அனைத்து நிர்வாகிகளும் நூற்றுக்கும் மேற்பட்டவர்களும் அண்ணன் ஒரு மாவட்ட செயலாளர் வடக்கு மாவட்ட செயலாளர் மேகநாதன் அவர்களுடைய ஏற்பாட்டில் அண்ணனுடைய மாவட்ட தலைவர் தயாசங்கர் அண்ணனுடைய தலை தலைமையில் இன்றைக்கி ப அவங்களுடைய தலைமையில் ஏற்று இன்றைக்கி நாங்கள் எல்லோரும் இணைந்திருக்கோம். இதுக்கு எங்களுக்கு எப்போவுமே அந்த மழை நிவாரணத்தில் ரொம்ப ஊக்க எனக்கு ஃபுல்லாக சப்போர்ட்டாக இருந்தது வந்து தெ மண்டல தலைவர் அண்ணன் மலையரசன் அவர்கள். அது சும்மா அவரோட ஒரு ஆறு பேரோட வந்து எங்களோட வந்து பயணித்து ரொம்ப இதாக இருந்தாப்புல. இதனால் எங்களுடைய நிர்வாகிகள் அனைவருமே வந்து இன்றைக்கி வந்து இப்போ பாரதிய ஜனதா கட்சியை இணைந்து இன்னும் மீண்டும் கூடுதலாக சுறுசுறுப்பாக தேனி போல் செயல்படணும்னு சொல்லி இதில் வந்து இணைஞ்சிருக்கோம். நன்றி.
எத்தனை பேர் இணைஞ்சிருக்கீங்க?
நான் நூற்றுக்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து முக்கிய பொறுப்பாளர் ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து இணைஞ்சிருக்கோம். மீண்டும் நிர் நிர்வாகிகள் வந்து வருவாங்க, பொறுப்பாளர் வர காத்திருக்காங்க. அவங்கெல்லாம் கோவில் குளம் அதெல்லாம் சென்றிருக்கிறனால இன்று இன்ற வாரம் வரமுடியல, அடுத்த வாரம் கண்டிப்பாக வருவாங்க எல்லாரும்.